எனக்கு அன்பானவர்களே, இந்த நல்ல காலை வேளைக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்கள். மற்றும் ஒரு புதிய நாள், புதிய காலை பொழுது, புதிய கிருபை, புதிய வார்த்தை, புதிய பாதை. இப்படிப்பட்ட நம்பிக்கையோடு தான் ஒவ்வொரு நாளையும் நாம் துவக்குகிறோம். இந்த நாளிலும் அப்படிப்பட்ட ஒரு மேன்மையான நல்ல வழியை நீங்கள் அறிந்து கொள்ளும்படி தேவனுடைய வார்த்தையை கவனமாய் கேட்டு அப்படியே நடவுங்கள். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை 1 கொரிந்தியரின் புத்தகம் 16ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். விழித்திருங்கள், விசுவாசத்திலே நிலைத்திருங்கள், புருஷராயிருங்கள், திடன் கொள்ளுங்கள். ஆம் பிரியமானவர்களே, ஜெயம் பெற வேண்டுமா? ஒரு வெற்றி வாழ்க்கை வாழ விரும்புகிறீர்களா? கேட்ட வசனத்தின்படி வாழ உங்களை அர்ப்பணித்து விடுங்கள். 4 காரியங்களை ஆண்டவர் சொல்லுகிறார். விழித்திருங்கள், விசுவாசத்திலே நிலைத்திருங்கள், புருஷராயிருங்கள், திடன் கொள்ளுங்கள். தெய்வ பிள்ளைகளாகிய நம் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் அநேக போராட்டங்கள் நிறைந்ததாகத்தான் இருக்கிறது. ஆண்டவர் இந்த உலகத்தை குறித்து சொல்லும் பொழுது, உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு என்று சொல்லி, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்று சொல்லியிருக்கிறார். ஆகினாலே தேவ பிள்ளைகள் பல கடினமான சூழ்நிலைகளிலே கடந்து போனாலும் நீங்கள் ஒரு வெற்றியுள்ள வாழ்க்கை வாழ வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். அதற்கான ஆலோசனை என்று கொடுக்கிறார். முதலாவது ஆண்டவர் சொல்லுகிறார், விழித்திருங்கள். விழித்திருத்தல் என்பது ஜெபிக்கிற தேவ பிள்ளைக்கு அடையாளமாயிருக்கிறது. எப்போதும் எல்லாவற்றிலேயும் ஆண்டவரை நோக்கி விண்ணப்பம் பண்ணுங்கள். நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தைகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக காத்துக்கொள்ளுமா. எல்லாவற்றிலும் விழித்திருந்து எல்லா காரியத்தையும் ஆண்டவருடைய சமூகத்திலே ஜெபமாய் விண்ணப்பமாய் ஏறிடுங்கள். நீங்கள் ஒரு வெற்றி வாழ்க்கை வாழ்வதற்கு ஒரு அடிப்படையாக இருக்கும். இரண்டாவது, விசுவாசத்திலே நிலைத்திருங்கள். அநேகர் ஜெபிக்கிறவர்களாய் இருப்பார்கள், ஆனால் அவர்கள் விசுவாசம் இல்லாதவர்களாய் இருப்பார்கள். ஜெப வேளை முடிந்த பிற்பாடு கூட அவிசுவாச வார்த்தைகளை பேசுகிறவர்களாய் இருப்பார்கள். நீங்களோ அப்படி இராமல், வெறும் ஜெபிக்கிறவர்களாய் மாத்திரம் இராமல் விசுவாசத்திலே நிலைத்திருந்து தேவனுடைய நன்மையை நிச்சயம் பெறுவோம் என்கிற நம்பிக்கையோடு காணப்படுங்கள். விசுவாசமே ஒரு விசுவாசியின் வாழ்க்கையின் அஸ்திபாரம் என்பதை மறந்து விடாதிருங்கள். மூன்றாவது ஆண்டவர் சொல்லிக் கொடுக்கிறார், தைரியமாயிருங்கள். நீதிமான்களோ சிங்கத்தை போல தைரியமாய் இருப்பார்களாம். அதற்குத்தான் ஆண்டவர் இந்த வசனத்திலே புருஷராயிருங்கள் என்று சொல்லியிருக்கிறார். புருஷன் என்பதின் அடையாளம் அவன் எப்பொழுதும் குடும்ப தலைவனாக தைரியம் உள்ளவனாக இருப்பான். நீங்களும் ஒரு நல்ல புருஷராய், அதாவது தைரியம் உள்ளவர்களாய், எல்லா பிரச்சனைகளையும் எதிர்கொள்ள திராணி உடையவர்களாய் காணப்படுங்கள். நான்காவதாக ஆண்டவர் சொல்லிக் கொடுக்கிறார், திடன் கொள்ளுங்கள். ஆம், எல்லாவற்றையும் பார்த்து கொள்ளுகிற தேவன் எனக்கு இருக்கிறார் என்கிற திட நம்பிக்கை உங்களுக்குள்ளே இருக்கட்டும். மிகப்பெரிய சூழ்நிலையில மிகப்பெரிய ஊழியத்தை நிறைவேற்ற வேண்டிய நிலையில யோசுவா காணப்படும் பொழுது ஆண்டவர் அவனை பார்த்து சொன்ன வார்த்தை, பலம் கொண்டு திடமனதாயிரு, நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோட கூட இருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, இந்த நான்கு காரியங்களை உங்கள் வாழ்க்கையில கொண்டு வாருங்கள். விழித்திருங்கள், விசுவாசத்திலே நிலைத்திருங்கள், புருஷராயிருங்கள், திட மனதாயிருங்கள். இந்த நான்கு காரியம் உங்கள் வாழ்க்கையில எப்போதும் எல்லா நிலைமையிலும் காணப்படுமானால் நீங்கள் ஒரு ஜெயமான வெற்றி வாழ்க்கை வாழ்வீர்கள். இந்த நம்பிக்கையோடு இந்த நாளை துவக்குங்கள். இந்த நான்கு காரியங்கள் உங்கள் வாழ்க்கையில இருக்கிறதா என்பதை சுய பரிசோதனை செய்து பாருங்கள். ஜெயம் உங்களுக்கு. ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, அதனால காலை வேளையிலும் நீர் கொடுத்த இந்த நான்கு காரியங்கள் எங்கள் வாழ்க்கையில நாங்கள் கொண்டு வந்து ஒரு வெற்றி வாழ்க்கை வாழ தேவன் எங்களுக்கு உதவி செய்வீராக. எல்லா நிலையிலும் விழித்திருந்து ஜெபிக்கிறவர்களாக, விசுவாசத்திலே நிலைத்திருக்கிறவர்களாக, தைரியமுள்ள புருஷர்களாக இருந்த ஆண்டவரே எல்லாவற்றையிலும் திடன் கொண்டு முன்னேறி செல்ல உதவி செய்யும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். ஆமென். பிரியமானவர்களே, ஒரு வெற்றி வாழ்க்கை வாழ தேவன் உங்களை அழைக்கிறார். ஆமென்.